ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். தொடர்ந்து இந்த ஆறு மாசமா நம்ம பண்ணக்கூடிய இந்த சாண்டிங்னால என்ன பிரயோஜனம் வந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முறை ஒரு குரு என்ன பண்ணாரு, தன்னுடைய சிஷ்யர்களை கூப்பிட்டு ஒரு கூடையை கொடுத்து அனுப்புறாரு. ஓகே, ஒரு கூடையை கொடுத்து அனுப்பி அந்த கூடையில போய் தண்ணி மொண்டுடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த பசங்க என்ன பண்றாங்க, போயிட்டு அந்த கூடையில தண்ணி மொண்டுட்டு வராங்க. ஸோ மொண்டுட்டு வரும்போது வர வழியில பார்த்தோம் அப்படின்னா அது ஃபுல்லா கூடையெல்லாம் ஓட்டையா இருக்கு இல்லையா, அதனால தண்ணி எல்லாம் கீழே போயிடுது. மறுபடியும் போறாங்க, மறுபடியும் வேகமா மொண்டுட்டு வர முயற்சி பண்றாங்க, தண்ணி எல்லாம் கீழே போயிடுது. மறுபடியும் போறாங்க, வேகமா மொண்டு வர முயற்சி பண்றாங்க, தண்ணி எல்லாம் கீழே போயிட்டே இருக்கு. இப்படியே ஒரு பத்து முறை என்ன பண்றாங்க, ரொம்ப வேக வேகமா போயிட்டு தண்ணி எப்படியாவது கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. தண்ணி எல்லாம் எம்டி ஆயிட்டே இருக்கு, தண்ணி காலி ஆயிட்டே இருக்கு, தண்ணி கொண்டு வர முடியல, அவங்களால தண்ணியை கொண்டு வரவே முடியல. ஸோ அப்போ அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து குரு கிட்ட கேட்டாங்களா, குரு நீங்க வந்து தண்ணி மொண்டுட்டு வர சொல்லணும் அப்படின்னா நல்ல பாத்திரத்தை கொடுங்க, ஓட்டையான இந்த மாதிரி ஒரு கூடையை கொடுத்துட்டு கூடையில தண்ணி மொண்டு வர சொன்னா என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமே இல்லையா, நாங்க செஞ்சதுல வெட்டி வேலை மாதிரி தான் இருக்கு, பத்து முறை ஓடிட்டு போயிட்டு ஓடி போயிட்டு வந்த மாதிரில இருக்கு, வெட்டி பண்ண வெட்டி வேலை பண்ண மாதிரில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கிறார். அதுக்கு அந்த குரு சொன்னாரு, இப்ப நீங்க அந்த கூடையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த கூடையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த சிஷ்யர்களுக்கெல்லாம் புரிஞ்சது. என்ன புரிஞ்சது தெரியுமா? அந்த கூடை இப்ப கிளீனா இருந்தது. இதுக்கு முன்னாடி கூடை வந்து ஒரே அழுக்கா இருந்தது, இப்ப அந்த கூடை வந்து கிளீன் ஆயிடுச்சு. ஸோ அப்ப அந்த சிஷ்யர்களுக்கு புரியுது, குரு நம்மளை வந்து தண்ணி கொண்டு வர சொன்னது அந்த கூடையில தண்ணியை நிரப்புறதுக்காக கிடையாது, அந்த கூடையை கிளீன் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லி புரிஞ்சது. அவர் நேரா போய் கூடையை கிளீன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, போய் கூடையை தண்ணியில மொண்டுட்டு ஒரு ரெண்டு முறை தண்ணியில கிளீன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, சரியா கிளீன் பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா அவர் வேற ஒரு காரணத்தை சொல்லி இப்படி செய்ய வச்சதுனால அவங்க என்ன பண்ணாங்க, பத்து முறை பதினஞ்சு முறை போயிட்டு வந்ததுல அந்த கூடை அவ்வளவு கிளீனா மாறி போயிடுது. ஸோ அதே போலதான் நம்ம இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றோம் இல்லையா, இந்த ஆன்மீக காரியங்கள் நிறைய ஆன்மீகமான காரியங்கள் ஈடுபடுறோம். இந்த ஆன்மீக காரியங்களை நம்ம எதுக்காக ஈடுபடுறோம் அப்படின்னா ஒரே ஒரு நோக்கம்தான். என்னது? நம்ம லைஃபை நம்ம டிசிப்ளின்டா கொண்டு வரணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் தான், வேற எதுவுமே கிடையாது. எல்லா ஆன்மீக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுக்காக இருக்கு அப்படின்னா நம்ம லைஃபை ஒரு ப்ராப்பர் டைம் டேபிள்ல, ஒரு ப்ராப்பர் டிசிப்ளின்ல கொண்டு வரணும், ஒரு ப்ராப்பர் சிஸ்டத்துல கொண்டு வரணும் அப்படிங்கறதான் ஆன்மீகத்தோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட நோக்கம். ஸோ அதுல நம்ம என்ன பண்றோம், தினமும் இந்த காலையில சேன் பண்றது அப்படின்ற ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம கம்பெனியினுடைய ஒரு பாலிசியாவே இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும். ம் கம்பெனில நம்ம காலையில பத்து மணிக்குள்ளார வரணும் அப்படிங்கிறது பாலிசியா இருக்கலாம். கம்பெனில நம்ம வந்து சொல்லிட்டு தான் லீவ் எடுக்கணும் அப்படின்றது ஒரு பாலிசியா இருக்கலாம். கம்பெனில நான் வந்து இந்த மாதிரி காரியங்களை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற நம்ம பாலிசியா இருக்கலாம். அந்த பாலிசியில நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோம். ஆனா இந்த ஒரு பாலிசியை, என்னது ஸ்பிரிச்சுவல் பாலிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலையில பத்து அஞ்சுக்கு எல்லாரும் லாகின் ஆகணும், பத்து இருபது வரைக்கும் எல்லாரும் இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு ஸ்பிரிச்சுவல் பாலிசியா வச்சிருக்கோம். ஆனா நம்ம என்ன பண்ண முடியல, இன்னும் அந்த பாலிசியோட நம்மளால அலோகேட் பண்ண முடிஞ்சுக்கல, அலைன் பண்ண முடியல. இன்னைக்கு நான் வந்து மீட்டிங் வந்து லாக் பண்ணிட்டேன், டென் சிக்ஸுக்கு லாக் பண்ணிட்டேன். யூஸ்வலாக நம்ம வந்து டென் ஃபைவ்க்கு உள்ள என்டர் ஆயிருக்கணும். பட் டென் சிக்ஸுக்கு நான் லாக் பண்ணேன். ஸோ லாக் பண்ணதில் பார்த்தோன்னே நிறைய பேர் உள்ள வரவே முடியல. ஏன்னா இப்போதான் புரியுது, நம்ம அவங்க டென் சிக்ஸுக்கு மேலே வந்து ஜாயின் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்போ நம்மளாம் என்ன பண்ண முடியல, இன்னும் இந்த ஒரு விஷயத்த நம்மளால அலைன் அலைன் பண்ண முடியல. ஸோ இந்த ஜபம், இந்த ஆன்மீக காரியம் எதுக்காக பண்றோம்னா நம்ம ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு தான். என்னது, ஃபர்ஸ்ட் நம்ம லைஃப்ல ஒரு டிசிப்ளினை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த அந்த குரு சொன்ன மாதிரி தான். அந்த குரு வந்து தண்ணி கொண்டு வர சொன்னாரு. உண்மையில அவர் தண்ணி கொண்டு வர சொல்ல, அந்த கூடையை கிளீன் பண்ணும் அப்படின்னு நினைச்சார் இல்லையா? அதை அவர் என்ன பண்ணார், இன்டெரக்டா சொல்லி கொடுத்தார். அதே போல நம்ம இந்த காலையில உட்காந்து சேன் பண்றது எதுக்கு தெரியுமா சாயிரும்? ஃபர்ஸ்ட் விஷயம், நாம் எல்லாரும் கரெக்டா நைன் டென் ஓ கிளாக் உள்ளார ஆஃபீஸ்க்குள்ள என்டர் ஆயிடணும். டென் ஃபைவ்க்குள்ளார எல்லாரும் நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்ல ஒரு இடத்துல வந்து உட்காரணும். எல்லாரும் என்ன பண்ணுவோம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேற எந்த விதமான டைவர்ஷனும் இல்லாம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என்ன பண்ண போறோம், நம்ம இந்த மந்திரத்தை மேல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம லை நம்மளுடைய டே என்ன பண்ண போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த ஒரு சின்ன டிசிப்ளின், இந்த ஒரு சின்ன ஒரு பழக்கம், நல்ல பழக்கத்தை கொண்டு வரதுக்கு தான் இந்த சாண்டிங், இந்த ஒரு பெரிய முயற்சி. நமக்கு இந்த ஒரு சின்ன பழக்கத்தை கொண்டு வர்றதுக்கே ஆறு மாசம் ஆகுது. ஆறு மாசம் ஆகியும் இன்னும் நம்மளால என்ன பண்ண முடியல, இந்த பழக்கத்தை கொண்டு வர முடியல. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு செல்ஃப் டிசிப்ளின்டா இருக்கும் இல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டிசிப்ளின்டா இருந்துட்டோம், ஒரு விஷயத்த சிஸ்டமேட்டிக்கா செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா காரியங்களும் ரொம்ப ஈஸியா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட முடியும். அதனால இந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேட்டடோட எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே எண்ணத்தோட என்ன பண்ணலாம், செய்ய ஆரம்பி.